என் வாழ்க்கையில் எதை நோக்கி போகணுன்னே தெரியல. ஒவ்வொருத்தரும் அதை சாதிச்சேன் இதை சாதிச்சேன்னு ஸ்டேட்டஸ் போடியாவ, ஒவ்வொரு பேப்பர்லேயும் என்னெல்லாம் வருது. சரி, நம்ம என்னத்தை சாதிச்சிட்டு இருக்கோம்? கேவலம். மிந்தினா காலையில் எழும்புவோம், பல்ல தேய்ப்போம், தேய்ப்போமா தேய்க்க மாட்டோமோ? ஒவ்வொரு வீடாக போனால் மூணு நேரத்துக்கும் மூணு வேளை சூப்பர் சூப்பரான சாப்பாடு கிடைக்கும் டிஃப்ரெண்டாட்டு. இப்போ எங்கே கொஞ்ச நாளைக்கு வீட்டில் சமைச்சு பார்த்தோம், அது செட் ஆகலை. இப்போ வேலைக்கு போகலான்னு போனால் அங்கேயும் கிடுக்குப்பிடி. நான் ஒருத்தனை கெட்டி வச்சிருக்கேன், அது எதுக்கு வேலைக்கு போகும் என்ன செய்யும்னே தெரியலை. ஸோ
மணி குயிலே
வந்துட்டு அரமெண்டல் சைக்கோ
மெல்ல வரும் மயிலே, எங்கே என் ஜோடி நான் போறேன் தேடி, இங்கே ஏ ஜோடி இல்லாம. ஏய் சின்ன பொண்ணு, கேட்டாக்கா பதில் சொல்லாம குக்கு.
எவனை மண்டையில் அடிச்சுட்டானா வை கையோ கிளப்படம்.
ஏன் சின்ன பொண்ணு டான்ஸ் நல்லா இல்லையா?
இது பேரெல்லாம் டான்ஸு, தண்ணியே இல்லாமல் நீச்சல் அடிச்ச மாதிரி இருந்து பைத்தியம்.
பா சின்ன பொண்ணு, நான் உன்னை இம்ப்ரெஸ் பண்ணலாம் ஜாலியா அழகா ஆடிட்டு வந்தேன்.
போறவை நானும் தெரு தெருவா பைசா பிரிச்சுட்டு தெரியும். போறவை இந்த ரோட்டில் நடந்து டான்ஸ் ஆகுது ஆடும். 1 ரூபா 2 ரூபான்னு எவனாவது போட்டானா ஒரு நாளைக்கு ஒரு 100 ரூபாயாவது கிடைக்கும்.
பா சின்ன பொண்ணு,
நானே பைசா பிரிக்க முடியலையேன்னு பைத்தியத்தில் இருக்கேன். போறவை தள்ளி.
கிடைக்கும் சின்ன பொண்ணு, don't worry.
இப்போ என்ன உமக்கு?
சின்ன பொண்ணு, இந்த நீ வேலைக்கு போய் ஒரு மாசம் ஆயிடுச்சுலா?
ஆமாம், ஒரு மாதம் கழிஞ்சு இப்போ ஒரு 10 நாள் ஆகுவ.
அப்போ சம்பளம் அதெல்லாம் போட்டாவளா?
ஏன்
இல்ல சம்பளம் இல்லாமல வேலைக்கு போவா? எவ்வளவு ரூபா சம்பளம் போட்டாவ? போட்டாவளா?
சம்பளம் எல்லாம் 1ஆம் தேதியே போட்டாச்சு.
ஏன் என்கிட்ட சொல்லல?
சார் என்ன அவருக்கு சம்பளத்தை வாங்கி கொண்டு ஓடி வந்து என்கிட்ட தரியரு உம்மட்ட சொல்லிட்டு இருக்கிறதுக்கு இப்போ என்ன என்ன சம்பளம் எப்போ கிடச்சா எங்கேருந்து கிடச்சா உமக்கு என்ன போறந்தள்ளி.
சின்ன பொண்ணு சம்பளம் கிடைச்சில, எனக்கு ட்ரீட்டு வைக்க மாட்டியா?
ட்ரீட்டா? ம்,
தாலி கட்டின கணவனுக்கு ட்ரீட்டு கிடையாது சின்ன பொண்ணு.
நீர் ஒழுங்கா இருந்தா இந்த வேலைக்கே நான் போயிருக்க மாட்டேன். சம்பாதிக்கூடிய அவ்வளோ பணத்தையும் அம்மட்ட வந்து படி அளந்துக்கிட்டு என்கிட்ட வந்து ட்ரீட்டுக்காக ஒரு ட்ரீட்டு. இந்த வயலட் மண்டா தெரு தெருவா என்ன அலைய விட்டுட்டு இருக்கா.
நான் வேணா வந்து ரூபாயும் தரட்டா வயிறுட்ட கட்ட?
மூஞ்ச பாரு.
சின்ன பொண்ணு ஒரு 200 ரூபா இருந்ததுன்னா தா சின்ன பொண்ணு.
இந்த பொழப்புக்கு பிச்சை எடுக்கலாமே.
ஏன் இப்படி பேசா சின்ன பொண்ணு? நான் வேற யாருக்கிட்ட போய் கேட்பேன்?
200 ரூபா எதுக்கு?
சொன்னா தரையா போறா?
சொல்லும்
தர மாட்டா எப்படியும்.
சொல்லும் சொல்லும். 200 ரூபா எதுக்கு?
6க்கு ஒரு வாட்டி, 7க்கு ஒரு வாட்டி, 10 மணிக்கு பக்கம் ஒரு வாட்டி. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ், ஃபீலிங்ஸ்.
ஓஹோ, புஷ்பா 2 படம் பார்க்கறதுக்கா?
ஆமா சின்ன பொண்ணு.
தனியாவா?
இல்ல சின்ன பொண்ணு, நாங்க ஃப்ரெண்ட்ஸோட, ஃப்ரெண்ட்ஸ் கேங்கோட போறோம். போய் அப்படியே ஃப்ரீக் பண்ணுவோம். ஜங், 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 ஜங். என்ன சின்ன பொண்ணு படம் பார்க்க போறேன்னு 200 ரூபா கொடுத்தா காணுமோ? ஒரு 500 ரூபா கொடுப்போமான்னு யோசிச்சுட்டு இருக்கியோ?
இல்ல, ஒன்னு எதை கொண்டு அடிக்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இரு, இங்க ஒரு கொட்டை இருந்த.
என்ன வேணும்? என்ன வேணும்? எனக்கு கேளு. என்ன வேணும்? என்ன வேணும்?
எம்மா, ஒண்ணுமே வேண்டாம் எம்மா.
இங்கே 10 ரூபா கிடைக்காது, 20 ரூபா கிடைக்காது. நானும் ஆஞ்சி ஆஞ்சி திரியே வந்திருக்கான் 200 ரூபாயம். சரி, நானும் நீயும் போவோம் படத்துக்குன்னு சொல்லாலும் ஃப்ரெண்ட்ஸு கூட போய் ப்ரீக் பண்ணுவானாம். ப்ரீக்கு சம்பாதிக்கிறதெல்லாம் அந்த கிழவிக்கு தலையில தட்டிக்கிட்டு என் உயிர் எடுக்க வந்திருக்கான். இனி பைசான்னு வா, இந்த கொட்டையாலேயும் உன் மண்டையை பேத்துறேன்.
ஏக்கா, ஏக்காளே, வந்துட்டியா? இரு வாரேன். பாத்தி எவ்வளவு நாள் ஆச்சு பாத்தியா? ஆமா, ஃபோன் பண்ண எடுக்க மாட்டியாட்டி? எத்தனை தடவை ஃபோன் பண்ணேன் தெரியுமா? அக்கா, அத்தான் நாங்க அட்டன் பண்ணாதன்னு சொன்னாவ. போனை சைலண்ட்ல போட்டு உங்க அக்காவுக்கு சர்ப்ரைஸ்னு சொன்னாங்க. சர்ப்ரைஸ் யாரும் தெரியாமல பாரியா. உனக்கு அட்டன் பண்ண என்ன அவன் சொல்லிட்டு கிடப்பான். சரிக்கா விடு, அதான் வந்தாச்சுல. கை வீசிட்டு வந்திருக்கா. பேக் எல்லாம் எங்க? அத்தான் எடுத்துட்டு வரேன், நீ போன்னு சொன்னாவ. அக்கா, அத்தானே எனக்கு மேல தனிப்பட்ட பாசம், என்ன நல்லா பிடிக்குமா சொன்னாவ. சரி, நீ உள்ள போ, பிள்ளைல உள்ள வெயிட் பண்ணுவோம் உனக்காண்டி. சரிக்கா. அப்புறம் அக்கா, இந்த ஹோட்டலுக்கு போயிருந்தியல்ல, காஃபி குடிச்சு பப்ஸ் எல்லாம் திங்கிறதுக்கு, அதுக்கு நீ கூப்பிட்டியா இல்லைன்னா என் மாப்பிள்ளை கூப்பிட்டாரா? அத்தான் தான் கூப்பிட்டாவ. சரி சரி, போ போ. மாக்கா பயல.
மங்காத்தா, என்ன இந்த பேக் கொண்டு உள்ள வைமா.
மிஸ்டர் சுடிதார், பொம்பளை பேக் தூக்கிட்டு எங்க போற?
கொழுந்தியா இருக்க பேக்குமா.
இழிப்ப பாரு, கொழுந்தியா இருக்க பேக், ஆம்பளை கொழுந்தியா இருக்க பேக்கு. சுடிதார் போட்ட கிறுக்கா. இங்க பாரு, என்ன இந்த பேக்கு கீக்கெல்லாம் தூக்கிட்டு திரிஞ்சா உனக்கு கொலை பண்ண உடனே தயங்க மாட்டேன் பாத்துக்க.
இது சண்டை போடணும் கூட விவஸ்தை இல்லாம போச்சா மங்காத்தா? இதுக்கெல்லாம் சண்டை போட்டு நடக்கா?
டேய் பரதேசி, எத்தனை நாள் நான் மீன் கடைக்கு போயிட்டு சுமக்க முடியாம காய்கறியை மீனையும் கொண்டு வந்திருப்பேன். நீ ஒரு நாள் அந்த பைய கையில தூக்கியிருப்பியா? தூக்கியிருப்பியா? சரி, அதை விடு. இந்த ஹேண்ட்பேக் நானும் இதை விட அழகான ஹேண்ட்பேக் கொண்டு வருவேன் கல்யாணத்துக்கோ எங்கேயாவது. என்னைக்காவது ஒரு நாள் அந்த பேக்கை தொட்டு பார்த்திருக்கியா சொல்லு.
ஏதோ அவளுக்கு பேக் கொண்டு தந்தது மாதிரி பேசுவா. உன் பேக் தருவியா என்கிட்ட? ஆ, உள்ளதை கட்டி கட்டா பணம் இருக்க மாதிரி அப்படியே கையிலேயே வச்சு கொண்டு திரிவா.
ஆமா, கொடுத்துட்டா மட்டும் அவன் கொண்டு வந்துருவான். மூஞ்ச பாரு. சரி, ஒத்தை போனியே, ஒரு வார்த்தை மங்காத்தா நீயே வா, நீயே வீட்டுல சும்மா தானே இருக்கணும், ஒரு வார்த்தை என்ன கூப்பிட்டியோ?
நீ எப்படியோ வர மாட்டேன்னு தெரியும்.
யார மாட்டேன், வந்திருப்பேன். நீ கூப்பிடாம ஓட்டலா?
எடி முண்டக்கண்ணி, நான் என்ன செஞ்சாலும் உனக்கு குத்தம் அப்படி தெரியும். வாடி தள்ளி.
ஒரு நாள் ரோட்டோடி வரும்போது ஒரு டீ கடையை பார்த்து அழுது புலம்பிருக்கேன். ஒரு கப் வாங்கிந்தா, ஒரு கப் காப்பி வாங்கிந்தா, நீ வாங்கிந்தியா?
நீ என்ன சொல்லி வீட்டை விட்டு மட்டும் வெளியே போய் சொல்லாத. எங்க போவேன் மங்காத்தா? இப்ப நான் என்ன செய்யணும் நீ சொல்லு.
என் தங்கச்சி இந்த வீட்டுல இருந்து போறது வரைக்கும் நீ இந்த வீட்டுல இருக்கக்கூடாது.
மொட்டை.
நீ ஏன் பிளான் போட்டு எங்கேயாவது ஓடி போயிரு. அது உனக்கு நல்லது, இங்க சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் நல்லது.
நான் ஓடலைன்னா?
ஓட வைப்பேன்.
எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு கொழுந்தியார். அந்த கொழுந்தியார்ட்ட பேசக்கூடாது, சிரிக்கப்படாதுன்னு சொல்லியாட்டி. உனக்கெல்லாம் கொஞ்சம் மனசாட்சி இருக்காட்டி?
கொழுந்தியாராம்ல மனசாட்சி இருக்கான்னு கேட்கான்.
நான் பேசதான் செய்வேன்.
பேசு, பேசி பாரு. அதுக்கப்புறம் இந்த சுடிதார் இருக்கா இல்ல நீ இருக்கியான்னு இந்த வீட்டுல தெரியும்.
இந்த வீட்டுல நான் புருஷனா நீ புருஷனாட்டி? என்ன ரூல்ஸ் போடா.
அப்படிதான் ரூல்ஸ் போடுவேன். அத்தான். என்ன அத்தான்? அக்கா, நீ ஸ்கூட்டி வாங்கியிருக்காள, அதுல அத்தான் என்ன வெளியே கூட்டிட்டு போய் ஊரெல்லாம் சுத்தி காணிக்கன்னு சொல்லியிருந்தாவக்கா, அதான் வந்தேன்.
இந்த சுடிதார் சும்மா இருந்தாலும் சண்டால சிரிக்கி சும்மா இருக்க விட மாட்டா அவளுக்கு. மாறி வண்டி நாசமாயிட்டு பாத்துக்க.
என்னது, வண்டி மாசமாயிட்டா?
நான் உன் தலை.
நீ தான் சொன்னா?
ஏ தீவெடி தலையா? நான் அப்படி சொல்லல, வண்டி நாசமாயிட்டு.
நீ ஆத்தரையும் அழகா ஓட்டணும்டா.
எங்க கொண்டு போட்டி எதுல கொண்டு இடிச்சு யாருக்கு தெரியும்? வண்டி நாசாயிட்டு. சரி இருக்கட்டும், வண்டியில தான் போகணும்னு இருக்கா, நடந்து போக மாட்டான்.
ஆ?
கால் வலி சொன்னால, இந்த குமார் ஹாஸ்பிட்டல் போகணும், காலை பார்க்கணும்னு சொன்னால. கிளம்பு கிளம்பு, போயிட்டு வா. ஒரு 7 8வது டோக்கன் போ. இவியலுக்கு ஒரு 2-3 நாளா ஒரே கால் வலி பத்துக்க.
முட்டச்சி கள்ளி.
போப்பா பாப்பா, துணி மாத்திட்டு உடனே போப்பா. இந்த இப்ப போனாதான் நைட் ஒரு 10 மணி 11 மணிக்கு வர முடியும். போப்பா போன்னு சொல்லேம்ல, போ.
போறேன் போட்ட.
அத்தா நீ என்ன சொன்னாலும் கேட்காவ பத்தியா? ஆமா ஆமா கேப்பாவ. விண்மீன் வந்து ஒரு பையன் கூட ஓடி போயிட்டான்னு சொன்னாவல்லக்கா, அந்த பையன் வீடு எங்க இருக்கு? அது எதுக்கு இப்போ அவன் தான் ஒளிஞ்சு போயிட்டானே. இல்லக்கா, விண்மீன் இப்ப கூட அந்த பையன்கிட்ட போன்ல பேசிட்டு இருந்தா, அதை நான் கேட்டேன். நிஜமாவா? ஆமாக்கா, ஒரே பாட்டா இருந்து. வாடுகளி இடையில இடையில போய் நேர்ல பாத்துட்டு வந்துடா. இவ போன்ல வேற பேசுறீங்கடா, இவ்வளவு விடக்கூடாது. நான் வீட்டுல இருக்கும்போதே அவளுக்கு போன் பேசணுமா? வயசு பிள்ளைகள் இப்படிதான் இருக்கும், அது எப்படி பிரிச்சு விடணும்னு எனக்கு தெரியும். அந்த பையனை வீட்டை மட்டும் காட்டிட்டா. இப்பவே கூட்டிட்டு போறேன் வா. அது பெரிய கோடை மாளிகையா, வா. டாக்டர் டாக்டர்
சொல்லுங்க, என்ன பண்ணுது உங்களுக்கு?
இங்க தடுப்பூசி உண்டா?
முதல்ல உட்காருங்க.
இங்க தடுப்பூசி உண்டா?
ஆமா உண்டு.
எந்த மாதிரி தடுப்பூசி எல்லாம் போடுவீங்க?
Cholera, malaria, dengue, typhoid, chikungunya நிறைய இருக்கு. கொரோனா தடுப்பூசி வரைக்கும் வச்சிருக்கோம். என்ன தடுப்பூசி வேணும் உங்களுக்கு?
இல்ல, யாராவது நம்மளை அடிச்சாவன்னா நமக்கு எதுவுமே ஆபத்த மாதிரி தடுக்கிற மாதிரி ஏதாவது தடுப்பூசி இருக்கா?
புரியல சார்.
இப்போ என் பொண்டாட்டி என்ன நல்லா போட்டு அடிப்பா சார், நல்லா அடிப்பா. உங்ககிட்ட சொல்லதுக்கு என்ன, கையில கிடைக்கக்கூடிய பொருளெல்லாம் வச்சு சாத்து சாத்துன்னு சாத்தியா. நேற்று விளக்கு மரம் வச்சு சாத்துனா, அதுக்கு முந்தின நாள் பூரி கட்டை, இன்னைக்கு ஒரு பெரிய கரண்டி,
ஐயோ
ஒரு நாள் கிரைண்டர் குழவி வரைக்கும் தூக்கிய மண்டையில போட பார்த்தா.
ஐயோ,
அதான் அவ எதை வச்சு அடிச்சாலும் எனக்கு வலிக்காத மாதிரி ஏதாவது தடுப்பூசி போட முடியுமா?
அந்த மாதிரி தடுப்பூசி எல்லாம் இனி இல்ல சார்.
என்னால் அவள்கிட்ட அடிபிதியெல்லாம் வாங்க முடியலையே. ப்ளீஸ் ஏதாவது கண்டுபிடிச்சாவது எனக்கு ஒரு ஊசியை போட்டு விடுங்க.
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் விடுங்க சார்.
வேண்டாம், போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்னதான் முடிச்சு உள்ளே போடுவாவ.
அப்ப பொண்டாட்டிய கால்ல விழுந்து கெஞ்சுங்க அடிக்காதீங்கன்னு.
காலில் விழுந்தா மண்டையிலேயே சவுட்டுவா.
அப்ப தப்பு உங்க மனைவி மேல இல்ல, உங்க மேலதான். நீங்க ஏதோ அவங்களுக்கு பிடிக்காத விஷயம் ஏதோ பண்றீங்க, அதனாலதான் அவங்க உங்களை அடிக்கிறாங்க.
வா தம்பி, நீ ஊசி போடுவான்னு பார்த்தா வக்கீல் மாதிரி பேசிட்டு இருக்க. போ, உனக்கு கல்யாணம் தான் தெரியும். எனக்கு உமாளுக்கு அடியிலேருந்து என்னைக்கு தான் விடிவு காலம் கிடைக்குன்னு தெரியல.
ஐயோ பாவம். வெத்தல
இன்னும் இதனை குழந்தையாய் பார்க்கும் இதை.
அக்கா, வெத்தல எப்படிடா இருக்க? நல்லா இருக்கேங்க. உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு. டாக்டர் உன் வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு ஏசிட்டு போயிட்டாரா? இப்பதான் வேலையில சேர்த்திருக்காரு. உடனே வரக்கூடாதுன்னு இருந்தேன்க்கா. அதான் இப்ப எல்லாம் சரியாயிட்டல, எதுக்கு அழுதுட்டு இருக்க? மை பாபாஸ் எப்படி இருக்காரு? குழந்தை எப்படி இருக்கு? பாப்பாவை கொண்டு வரலையா? இல்லடா, ஹாஸ்பிடல்ல பேஷண்ட்ஸ்லாம் வந்துட்டு போவாங்க, அதான் கொண்டு வரல. நீ எப்படி வந்த? அப்பாக்கு நீ ஹாஸ்பிடல் வர முடியாதுன்னு சொன்னாங்க அப்பா, அதான் நான் வந்தேன்.
அக்கா, என் லைஃபே முடிஞ்சு நினைச்சேங்க. ஆடு மாடு கோழி எல்லாம் மேய்ச்சிட்டு இருந்தேங்க. திடீர்னு டாக்டர் கூப்பிட்டு இந்த ஹாஸ்பிடல்ல நீ நர்ஸா வேலை பாருன்னு சொல்லிட்டாருக்கா. அதுவும் பெர்மனண்டா. சேலரி எல்லாம் கூட்டி தந்திருக்காருக்கா. எங்க அப்பா ஒண்ணு விட்டாலும் நான் ஒண்ணு விட்டுருவேனா? என் தம்பிய நான் தான் எங்க அப்பாவை டார்ச்சர் பண்ணிட்டே இருந்தேன். எப்பா வெத்தலைக்கு எப்படியாவது வேலை கொடுங்க, இல்லைன்னா நான் அந்த ஹாஸ்பிட்டல் பக்கம் வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தேன். Thanks அக்கா. உன் லவ் என்னடா ஆச்சு? அந்த பொண்ணுகிட்ட பேசுறது இல்லையா? அக்கா, அவ வீட்ல நல்லா ஸ்ட்ரிக்ட்டுக்கா. நான் பேச பேச என் மின்மீனை போட்டு கொடுமைப்படுத்தாவக்கா. இப்ப எப்பவாவது ஒருக்கா ஃபோன் பண்ணுவா, பேசுவா, அவ்வளவுதான். பேசுறாள், அப்புறம் என்ன? அவளுக்கு வீட்ல ஏதோ பணக்கார மாப்பிள்ளைய பார்த்து வச்சிருக்காவக்கா. கஷ்டமா இருக்கு. ஒண்ணும் இல்ல, அவளுக்கு உனக்கு தான் கல்யாணம் நடக்கும். உன் வாய் முகூர்த்தம் பலிக்கட்டுக்கா. நீ இந்த ஹாஸ்பிடல்ல ஒர்க் பண்றேன்னு தெரியுமா உங்க அம்மாக்கெல்லாம்? இல்லக்கா, லாஸ்ட் அவைய பார்த்த வரைக்கும் நான் வந்து ஆடு மாடு கோழி தான் மேய்ச்சிட்டு இருந்தேனா, அதை பார்த்துட்டு அவளுக்கு என்ன பிடிக்கலக்கா. சரி சரி சரி, இனி உன்னை கண்டிப்பா பிடிக்கும் சரியா? நீ இந்த மாதிரி வேலைக்கு வாரா, நர்ஸாட்டி இருக்க, அது நல்ல ஹாஸ்பிட்டல்ல அப்படிலாம் தெரிஞ்சுனா கண்டிப்பா உன்னை கல்யாணம் பண்ணி வைப்பாங்க அவளுக்கு. நிஜமா? சத்தியமா அக்கா உனக்கு கண்டிப்பா ஹெல்ப் பண்றேன். சரிக்கா, அப்ப நாளைக்கு நான் பாப்பாவை பார்க்க வரட்டா? கண்டிப்பா வாடா. மாமா இல்ல நீ ஏதாவது பொம்மை வாங்கிட்டு வா பாப்பாக்கு. சரிக்கா. ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. செலிபிரிட்டிஸ் எல்லாருக்கும் வந்து போர் அடிக்குதுன்னு கமெண்ட் பண்ணிருக்கீங்க. ஏன் செலிபிரிட்டிஸ் போர் அடிக்குது? நேத்து வந்து வீடியோ போடுறதுக்கு காரணம் ஏன்னா கொஞ்சம் உடம்புல வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சு செலிபிரிட்டிஸ், கொஞ்சம் உடம்பு முடியல, ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு லேட் ஆயிடுச்சு. அதனால தான் வீடியோ போட முடியல. ஓகே செலிபிரிட்டிஸ், பாய் செலிபிரிட்டிஸ். நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோ உங்களை மீட் பண்றேன். வரைக்கும் பாய்.